Hello hi மக்களே, வாங்க. இன்றைக்கி நம்ம சும்மா சிம்பிளான ஒரு பருப்பு குழம்பு தான் ஆக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதே பருப்பை வந்து 2 தண்ணி கழுவி வச்சிருக்கிறேன். இப்போ நமக்கு இதை அவிய போடுறதுக்கு தேவையான தண்ணியை ஊற்றிக்கொள்ளுவோம். தேவையான தண்ணியை ஊற்றிக்கிட்டு மஞ்சள் தூள் கொஞ்சம் தூவிக்கொள்ளுவோம். அதில் மஞ்சள் தூள் கொஞ்சம் தூவிட்டு இப்போ வந்து இந்த இதில் வந்து மிளகா, இது வந்து ஜீரகத்தை போட்டுக்கிட்டு அடுத்து நம்ம வந்து பச்சை மிளகா, வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு இதெல்லாம் போட்டு அவிய போடுறது தான். இதெல்லாம் போட்டுக்கொள்ளுவோம். பச்சை மிளகா தேவையான, உங்களுக்கு உரப்பு அதிகமாக தேவைன்னா அரைப்பு ஒரு இதில் வந்து உரப்பு கம்மியாக இருக்கிறதுனால தான் கொஞ்சம் அதிகமாக போட்டிக்கிறேன். பூண்டையும் வெங்காயத்தையும் போட்டாச்சு. தக்காளி 2 தக்காளி வெட்டி அதையும் அரிஞ்சு போட்டிக்கிறேன். அதையும் சின்ன சின்ன அரிஞ்சு போட்டுக்கொள்ளுங்க. புளி நமக்கு புளி அதிகமாக கம்மியாக தேவைன்னா கம்மியாக போட்டுக்கலாம். நான் வந்து கணக்காக எனக்கு தேவையான அளவு நான் கணக்காக போட்டுக்கொள்கிறேன். அவ்வளோதான். அதை போட்டு அவிய விடணும். இதை வந்து ஒரு 2-3 சீட்டி 4 சீட்டியாவது வரணும். இது வந்து துவரம் பருப்பு கொஞ்சம் அவ்வளோ சீக்கிரம் அவியாது. ஒரு 4 சீட்டி வரணும். துவரம் பருப்பு தானே, அதனால் வந்து நம்ம வந்து இந்த இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அவிக்கிறது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஒரு 4 சீட்டியாவது வரட்டும். முடிஞ்சிடுச்சு, சீட்டியும் வந்துடுச்சு பாருங்கள். இப்போ அதை வந்து நம்ம இப்போ குக்கரை திறந்து பார்ப்போம், அவிஞ்சிட்டா இல்லையான்னு சொல்லி. அவிஞ்சிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம கடைஞ்சி எடுத்துக்கொள்ளணும். பார்த்துக்கொள்ளும் ஒரு வாட்டி அவிஞ்சிட்டா இல்லையான்னு சொல்லி. அவிஞ்சிட்டு அவியல்லான்னு நம்ம இன்னும் மூடியை மூடி இன்னும் 2 சீட்டி வச்சுக்கலாம். கடைஞ்சி எடுத்துக்கொள்வோம். முதல்ல உப்பையும் போட்டுக்கொள்ளணும். கடையும் போது உப்பை போட்டுக்கொள்ளணும். உப்பையும் போட்டு தான் கடைஞ்சிக்கொள்ளணும். இப்போ நம்ம ருசிக்கு தேவையான உப்பையும் போட்டுக்கிட்டால் சரி. கணக்கை பார்த்து போட்டுக்கொள்ளணும் உப்பு. உப்பையும் போட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கொள்ளுவோம். முதல்ல கடையணும், நல்லா கடையணும், நல்லா கரையணும், நல்லா மை மாதிரி கடைஞ்சி கொள்ளணும். இதில் எதுவும் போடலை, எந்த காய்கறி எதுவும் போடலை. சும்மா சிம்பிளான ஒரு சின்ன சிம்பிளாக நார்மலான ஒரு பருப்பு குழம்பு, அவ்வளோதான். இதில் வந்து விதவிதமாக செய்யலாம். பருப்பில் செய்ய விதவிதமான காய்கறி போட்டுக்கலாம், இது கீரைகள் போட்டுக்கலாம். சரிங்க, கடைஞ்சாச்சு. இப்போ சட்டியை வச்சு தாளிக்க வேண்டியது. தாளிக்கிறதுக்கு என்னென்ன தேவையோ அதை பார்ப்போம். முதல்ல எண்ணெயை ஊற்றிக்கிட்டுவோம். எண்ணெயை ஊற்றியாச்சு. இப்போ நம்ம வந்து தேவையானது இதில் வந்து வர மிளகா, இது கடுகு, ஜீரகம், அந்த இது வெந்தயமும் அந்த பருப்பும் எடுத்திருக்கிறேன், உளுந்தம் பருப்பு. கருவேப்பிலை இல்லை, இதில் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். தீந்துட்டு கருவேப்பிலை முடிஞ்சிடுச்சு, கருவேப்பிலை போடலைன்னா அதையும் போட்டாச்சு. அது முருவினத்துக்கு அப்புறமா பூண்டையும் போட்டு கொள்வோம். பூண்டும் போட்டுக்குவோம். வெங்காயம் எதுவும் போடல, பூண்டு போதும். ஏன்னு சொன்னால் நம்ம அவிக்க கொள்ளையே வெங்காயம் போட்டிக்கிறோம், இது தாளிக்கிறது தேவையில்லை, வெங்காயம் தேவையில்லை. பூண்டையும் போட்டு நல்லா இது வந்து முருவட்டும், கொஞ்சம் நேரம் கலர் சேஞ்ச் ஆகணும், நல்லா நல்லபடியாக முருவட்டும். முருவினத்துக்கு அப்புறமா இப்போ நம்ம வந்து கடைஞ்சி வச்சிருக்கிறது இந்த பருப்பை கொட்டிக்கலாம். வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக லைக், சப்ஸ்கிரைப்ஸு, ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த இது பெல் பட்டனையும் அமுக்குங்க, ஆல் என்ன ஆப்ஷனையும் அமுக்கிக் கொள்ளுங்க. அடுத்த வீடியோவில் நல்ல நல்ல புது புது வீடியோவில் சந்திக்கலாம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. என் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப்ஸ் மறக்காமல் பண்ணிக்கொள்ளுங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வந்து கடைஞ்சி வச்சிருக்கிற அந்த பருப்பு இருக்கு இல்லையா, அந்த பருப்பையும் அதில் ஊற்றிக்கொள்ளுவோம். பருப்பையும் ஊற்றியாச்சு. அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு பாருங்கள். சும்மா சிம்பிளான ஒரு கடையல் மாதிரி, அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம அடுத்து சோத்தை போட்டுக்கொள்ளுவோம். சோறும் ஆக்கியாச்சு, எல்லாம் சோறும் ஆக்கி முடிஞ்சு பப்படத்தையும் பொரிச்சு கொள்ளுவோம். இதோட தொட்டுக்கிறதுக்கு பப்படத்தையும் பொரிச்சுக்கிட்டு இப்போ வாங்க பப்படம் பொரிக்கிறதுக்கு எண்ணெயில் எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம பப்படத்தை போட்டு பொரிச்சு கொள்ளுவோம். பப்படம் இந்த பாருங்கள், நல்லபடியாக பொறி பட்டுட்டு பாருங்கள். இதையும் எடுத்துக்கொள்ளுவோம் பக்கத்தில். அப்படி அதையும் அள்ளி எடுத்துக்கொள்ளுவோம். இது சும்மா சிம்பிளான ஒரு இரவே சாப்பாடுக்கு நல்லா இருக்கும். அதிகமாக ஹெவியாக இல்லாமல் நார்மலான ஒரு சாப்பாடு. சும்மா ஒரு பருப்பு சோறு சூப்பராக இருக்கும். பப்படையும் பொரிச்சு எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ அடுத்து வந்து நம்ம வந்து சோத்தை போட்டுக்கொள்வோம். சோத்தை போட்டு நம்ம வந்து அதோட ஊறுகாய் இருந்தால் போதும், ஊறுகாயும் வச்சு சாப்பிட்டு கொள்ள வேண்டியதான். அவ்வளோதாங்க, பப்படம் பொரிச்சாச்சு, முடிஞ்சிடுச்சிங்க. இப்போ வந்து ஒரு பிளேட் எடுத்துக்கொள்வோம். இந்த பிளேட்டில் வந்து இப்போ வந்து சோத்தை போட்டுக்கணும். சோத்தையும் போட்டுக்கொள்வோம்.
சோறு வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம பொரிச்ச அப்படம் இருக்கு இல்லையா, இது வந்து நாங்கள் இருக்கிற இடத்துல இது பப்படம்னு சொல்ல மாட்டோம், இது வடியாலுன்னு சொல்லுவாங்க. பப்படம்னு சொன்னால் நம்ம பேரில் வந்து பெருசாக நல்லா இதாக இருக்கிறது, அது பப்படம்னு சொல்லுவோம். இதை வந்து வடியால்னு சொல்லுவாங்க. நம்ம தமிழில் வந்து என்ன சொல்லுவாங்களோ அது தெரியாது, அது பப்படம்னு நான் சொல்லிக்கொள்கிறேன். இப்போ வந்து அது இது சட்னி வச்சாச்சு. சட்னி, அச்சாறு, பருப்பு, சோறு. இன்னும் என்ன வேணுங்க இதை விட? வாங்கங்க சாப்பிடலாம், அவ்வளோதாங்க. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கப்பா. அவ்வளோதாங்க, முடிஞ்சிடுச்சு. நான் போகிறேன் சாப்பிட, அவ்வளோதான். புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப். அடுத்த வீடியோவில்.